ஹரியோம்.
ஹரியோம்.
சரி, நம்ம வந்து இன்னைக்கு முருகா காப்பாத்து அப்படின்னு ஒரு விளையாட்டு பார்க்க போறோம். சரியா? அதுக்கு எனக்கு என்னன்னா நடுவில் ஒரு ஆள் வாலண்டியர் வேணும். யாரா இருக்கீங்க? சரி வாங்க, அன்பு வாங்க. சரி, வட்டத்தை நல்லா பெருசுபடுத்திக்கோங்க. சரி, இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, நான் உங்கள ஒரு ஆள் பேரை சொல்லுவேன், ஓகேங்களா? அவங்க என்ன பண்ண போறீங்கன்னா, அன்பை வந்து தொரட்ட போறீங்க. அவங்கள நீங்க தொடரணும். அதுக்கு அன்பு வந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள யார்ட்டையாவது வந்து அவங்க போயிட்டு முருகா காப்பாத்து அப்படின்னு அவங்க முன்னுக்கு சொல்லுவாங்க. சொல்லும் போது அன்பு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க, அவங்க இடத்துல நின்னுக்குவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் கேட்டவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க உட்கார்ந்து எந்திரிச்சு அந்த துரட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து துரட்ட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அந்த ஓடுறவங்க இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கணும். ஸோ இது அப்படியே மாறி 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 நம்ம பார்ப்போம், யாரு வந்து யாரை வந்து தொடரா அப்படின்னு. அந்த தயாரா இருக்கீங்களா? சரி. ஓம் ஓம் காளே ஜெய் ஜெய் காளே.
ஜெய் ஜெய் காளி. ஓம் ஓம் காளி.
நுவாஸ்.
முருகா என்னை காப்பாத்து. முருகா என்னை காப்பாத்து.
முருகா என்னை காப்பாத்து.
முருகா என்னை காப்பாத்து. முருகா காப்பாத்து. முருகா என்னை காப்பாத்து. முருகா என்னை காப்பாத்து. முருகா என்னை காப்பாத்து.
முருகா என்னை காப்பாத்து.
முருகா காப்பாத்து. முருகா காப்பாத்து.
ஓகே, அன்பு எழுந்து நில்லுங்க. சென்டருக்கு வாங்க. ஏன்னா நீங்க உட்கார்ந்து எந்திரிச்சு வரல இல்லையா, அதனால நீங்க வந்து ஜெய் ஹனுமான் போடுங்க. எங்க பேரு?
ஜெய் ஹனுமான்.
மூணு வாட்டி.
ஓகே. ஜெய் ஹனுமான்.
ஓகே.
ஜெய் ஹனுமான்.
பிரியா.
எங்க பிரியா?
வாங்க.
முருகா காப்பாத்து.
சரி, வாங்க, மறுபடியும். ஏன்? எதனால?
முருகா என்னை காப்பாத்து சொல்லல.
ஓகே, ரைட். மறுபடியும் சொல்லுங்க. ஒரு மூணு வாட்டி.
ஜெய் ஹனுமான். ஜெய் ஹனுமான். ஜெய் ஹனுமான்.
கிரண்.
முருகா என்னை காப்பாத்து.
முருகா என்னை காப்பாத்து.
முருகா என்னை காப்பாத்து.
முருகா காப்பாத்து.
முருகா காப்பாத்து.
முருகா காப்பாத்து.
ஓகே, மறுபடியும் மறுபடியும் அன்பு இருந்துச்சுன்னா, ஓகே, வாங்க மறுபடியும். சரி, நீங்க வந்து அலர்ட்டா இருக்கணும் அந்த விளையாட்டுல. நீங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறாங்கன்னு சொன்னாக்கா நீங்க மறுபடியும் அவங்க எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கணும். அதே மாதிரி நீங்க இப்ப ஹெல்ப் கேட்கறப்ப சத்தமா கேட்கணும் இல்லையா? சரி, இது வந்து நம்மளுக்கு வந்து அலர்ட்டா இருக்கணும். நம்ம எப்பயுமே வந்து அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளையாட்டு. சரிங்களா? சரி, நன்றி. ஹரி ஓம்.